குற்றம் நடந்தது என்ன?
பாராளுமன்றத்தை அண்மித்த பகுதிகளில் மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் இயங்கி வந்த 6 விபச்சார விடுதிகளில் இருந்து 22 பெண்கள் உட்பட 33 பேர் நேற்று புதன்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளதாக தலங்கம போலீசார் தெரிவித்தனர். தலங்கம போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போதே சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த மூவரும், சட்டவிரோத மதுபானத்துடன் ஒருவரும், ஐஸ் போதைப் பொருளுடன் ஒருவரும், 1425 வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் ஒருவரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். பாராளுமன்றத்தை அண்மித்த பகுதிகளில் அனுமதி பத்திரம் இன்றி சட்டவிரோதமாக இயங்கி வரும் மசாஜ் நிலையங்களை சுற்றி வளைத்த போதே சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். காலி கொஸ்கொட மகா இந்துருவ பகுதியில் இன்று காலை துப்பாக்கி சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மோட்டார் சைக்கிளில் வந்த 2 நபர்கள் வீட்டின் முன் ஒரு நபரை துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தப்பி சென்றதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பாக 119 என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. துப்பாக்கி சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கி செயல்படாததால் உயிர் சேதமோ அல்லது பொருட்கள் சேதமோ ஏற்பட்டதாக தகவல் இல்லை. குற்றத்தில் பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியாக சந்தேகிக்கப்படும் பிஸ்டல் வகை துப்பாக்கி வீட்டின் அருகே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கி சூட்டுக்கான காரணம் இன்னும் வெளியாகவில்லை. சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக கொஸ்கொட போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். புத்தளம் நுரைச்சோலை மாம்புரி பிரதேசத்தில் உள்ள உடற்பயிற்சி நிலையம் ஒன்றிற்கு அருகில் வாள்வெட்டுக்கு இலக்காகி ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் இருவர் காயமடைந்துள்ளதாக நுரைச்சோலை போலீசார் தெரிவித்தனர். மாம்புரி பிரதேசத்தை சேர்ந்த 43 வயதுடையவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று புதன்கிழமை இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பில் தெரிய வருவதாவது, மாம்புரி பிரதேசத்தில் உள்ள உடற்பயிற்சி நிலையத்திற்கு அருகில் சென்ற சந்தேக நபர்கள் சிலர் அங்கிருந்த 3 நபர்களை வாளால் வெட்டி காயப்படுத்தியுள்ளனர். காயமடைந்தவர்கள் புத்தளம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் அவர்களில் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தனிப்பட்ட தகராறு காரணமாக இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
கொழும்பில் பிரபல நட்சத்திர ஹோட்டல் ஒன்றில் பணிபுரியும் பெண் ஊழியர் ஒருவரை போலாந்தினை சேர்ந்த சுற்றுலா பயணிகள் குழு ஒன்று நீச்சல் குளத்திற்குள் தள்ளியதால் அவர் படுகாயமடைந்துள்ளார். குறித்த சுற்றுலா பயணிகள் குழு மதுபோதையில் இதனை செய்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மதுபோதையில் நீச்சல் குளத்தில் இருந்த சுற்றுலா பயணிகளை ஹோட்டலின் நிர்வாக மக்கள் தொடர்பு அலுவலராக பணிபுரியும் குறித்த பெண் அங்கிருந்து வெளியேறுமாறு அறிவுறுத்தியுள்ளார். எனினும் அதனை செவி மடுக்காத குழுவினர் அவரை நீச்சல் குளத்திற்குள் தள்ளியுள்ளனர். இவ்வாறு நீச்சல் குளத்திற்குள் தள்ளப்பட்டதால் குறித்த பெண் ஊழியருக்கு எலும்பு முறிவு ஏற்பட்டதோடு மூச்சு திணறலும் ஏற்பட்டுள்ளது. அதனை அடுத்து அவர் பாணந்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பெண்ணை காயப்படுத்திய போலந்து நாட்டவர்கள் நாட்டை விட்டு வெளியேறியதாக தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் பாணந்துறை தலைமையக போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதுடன் ஜனாதிபதி செயலகத்திற்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.